இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா முட்டையிலும் பார்த்தீங்கன்னா மார்க்கர் போட்டுட்டேன். இப்போ எல்லா முட்டையும் வந்து நம்ம கோழிக்கிட்ட அடை வச்சிடலாம். இன்றைக்கி அடை வச்சது நான் போய் மார்க்கர் எடுத்துகிட்டு போய் நோ கேலண்டரில் போயிட்டு நோட் பண்ணி வச்சுருவேன். அதோட டுவெண்ட்டி ஃபஸ்ட் டே எப்போ வந்து எப்போ பொரிக்குதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோழி எல்லா முட்டையும் எடுத்து வச்சுருக்கு. ஒன்றே ஒன்று அதுக்கு அடியில் இருக்குது. அதுக்கிட்ட நிறைய முட்டை இல்லை. இப்போ நான் வைக்கிறேன், எந்த கோழி எடுக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு உட்காந்துக்கிற கோழி அடியில் எல்லா முட்டையும் அடியில் வச்சுருக்கு. அதுக்கிட்ட ஒரே ஒரு முட்டை தான் இருக்குது. ஸோ நம்ம முட்டை வச்சிடலாம், எந்த கோழி எடுத்துக்குதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அரிசி வந்து இங்கேயே போட்டு வச்சிடுறது, வேணும்னா இவங்க சாப்பிட்டோன்னு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் தண்ணியும் உள்ளே வச்சுட்டாங்க. பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு இருக்கிற கோழி எடுக்கலை, ஏன்னா அதுக்கிட்ட ஏற்கனவே முட்டை அடியில் ஃபுல்லாக இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, அடியில் எல்லா முட்டையும் அவர் வச்சிருக்கிறார். இப்போ ரெண்டு கோழி கீழேயும் பார்த்தீங்கன்னா முட்டை ஃபுல்லாக ஆயிடுச்சு. இனி இவங்க மாறி மாறி சண்டை போடாமல் பார்த்துக்கலாம். அதை பாருங்க, எல்லாத்தையும் அதை எடுத்து வச்சுக்குது. ரெண்டு கோழிக்கிட்டே இப்போ முட்டை வச்சாச்சு. இப்போ கோழிக்கு இடம் பத்தலன்னு நினைக்கிறேன். இனி அவங்க ஷேர் பண்ணி முட்டையை அடைய பார்த்துப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ செகண்ட் பேட்ச் முட்டை அடைக்கி வச்சுட்டோம். இனி ஃபஸ்ட் பேட்ச் பொரிக்கும் போது நம்ம பிரிச்சிடலாம். அது எப்படி நான் இன்னும் பிளான் பண்ணல. ஆனால் இடம் மட்டும் நம்ம பிரித்து வச்சுருக்குறோம். அப்போ இடம் மாற்றணும். அது கோழி வந்து அக்செப்ட் பண்ணிக்குமா இல்லையான்னு தெரியல. இல்லை அடை வைக்கிற கோழி இடம் மாற்றணுமா தெரியல. ஸோ வந்து எதுவுமே ஃபஸ்ட்டு பிளான் பண்ண முடியாது கோழியை பொறுத்த வரைக்கும். அதனால் அந்த டைம் நம்ம பண்ணும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம மொட்டை மாடியில் இப்போ இந்த வருஷம் வந்து இதான் ஃபஸ்ட்டு அடை வைக்கிறோம் இந்த வருஷத்தில். ஸோ இந்த கோழி குஞ்சு பொரிச்சது நம்ம வந்து வீடியோ வந்து நிறைய வரும் பாருங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். இப்போ ரெண்டு கோழி இப்போ அடைப்படுத்திருக்கு. கோழி குஞ்சு வரும்போது நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து நம்ம சேனலில் போடுறோம். Thank you, bye.